சங்க காலத்தில் பாதுகாப்பை முன்னிறுத்தி கற்றுக் கொடுக்கப்பட்ட பாரம்பரிய முறையிலான தற்காப்பு கலைகள் 19ஆம் நூற்றாண்டிற்கு பின்னர் பலராலும் விரும்பி ஏற்கப்பட்டு நவீன விளையாட்டாக வடிவம் பெற்றன. கராத்தே, சிலம்பம், குத்துச்சண்டை, களரி பயிற்று, தேக்வாண்டோ, வர்மக்கலை உள்ளிட்ட தற்காப்பு கலைகள் பல்வேறு வடிவங்களில் வளர்ந்து உலக விளையாட்டுப் போட்டிகளில் கவனம் பெறுவதால் பாலினங்களை கடந்து அதிகமானோர் அதனை கற்று தேர்கின்றனர். அதில் ஆண்களை காட்டிலும் நாட்டில் பெண்களின் ஈடுபாடு குறைந்து காணப்படும் குத்துச்சண்டையில் தம்மை இணைத்து பல சாதனைகளோடு சமுதாயத்தில் வலம் வரும் குத்துச்சண்டை வீராங்கனை நவநிஷா பரமேஸ்பிரான் உடனான சிறப்பு நேர்காணல் தொடர்ந்து இடம்பெறுகிறது. இயந்திரங்களாக மனிதர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கும் இன்றைய நவீன உலகில் ஒவ்வொருவரும் தமது உடலையும் உள்ளத்தையும் வளப்படுத்திக் கொள்வதற்கு இந்த தற்காப்பு கலையை கற்றுக்கொள்கின்றனர். அதே காரணத்தோடு தமது 11வது வயதிலேயே குத்துச்சண்டையை கற்றுக்கொள்ளத் தொடங்கிய நவநிஷா பரமேஸ்பிரான் பின்னர் அக்கலையின் மீது தீராத ஆவல் கொண்டு படிப்படியாக அதில் முன்னேறியதாக தெரிவித்தார்.
ஃபர்ஸ்ட்டு வந்து நான் சின்ன சின்ன காம்படிஷனாக தான் போயிட்டுருந்தேன். லைக் ஃப்ரெண்ட்லி மேட்சஸ், அப்புறம் ஸ்டேட் டு ஸ்டேட் அந்த மாதிரி தான் போயிட்டுருந்தேன். ஒரு கட்டத்தில் வந்து என்னோடய ஸ்கில்ஸ்லாம் டெவலப் பண்ணவனே கோல்டன் க்ளவ் அண்ட் பியாலோ மலேசியா அந்த மாதிரி ஒரு காம்படிஷன் போனவனே, அது ஒரு மலேசியன் லெவலில் விளையாடுற ஒரு கேம். ஸோ அதுதான் என்னோடய ரொம்ப ஹையஸ்ட் அச்சீவ்மெண்ட் நான் சொல்கிறேன். ஏன்னா அதில் தான் நான் கோல்டு வின் பண்ணேன். அண்ட் then நிறைய ரெக்கக்னேஷன், சோஷியல் மீடியாலலாம் நிறையா வாய்ப்புகளும் கிடச்சிச்சு.
பெரும்பாலும் குத்துச்சண்டையை ஆண்கள் விரும்பி தேர்வு செய்யும் நிலையில் ஒரு பெண்ணாக தாம் அதனை விரும்பி ஏற்றபோது சிலர் தங்களின் அதிருப்தியை வெளிப்படுத்தியதாக நவநிஷா கூறினார். இருப்பினும் குடும்ப உறுப்பினர்கள் வழங்கிய ஆதரவே தாம் எதிர்கொண்ட சவால்களை உடைத்தெறிவதற்கு காரணம் என்றும் அவர் தெரிவித்தார். குத்துச்சண்டையில் தம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு வந்த கடந்த 14 ஆண்டுகளில் தாம் எதிர்கொண்ட சவால்கள் குறித்தும் அவர் இவ்வாறு விளக்கினார்.
என்னோட இடத்துல வந்து எல்லாமே ஆண்கள் தான் இருக்காங்க. அப்போ என் ஸ்டெமினாரும் பாய்ஸோட ஸ்டெமினாரும் மேட்ச் பண்ண ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். அவங்க நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. நான் கொஞ்ச நேரத்துலேயே வந்து எனக்கு எனர்ஜி எல்லாமே ரொம்ப ட்ராப் ஆயிரும். ஸோ அதை ட்ரெயின் பண்ணி ஸ்டெமினாலாம் எடுக்கிறதுக்கே ரொம்ப நாள் எடுத்துச்சு. ஸோ அதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் சேலஞ்சுன்னு நான் சொல்லுவேன்.
இக்கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற தமது ஆர்வம் ஒருபோதும் கல்விக்கு தடையாகிவிடக்கூடாது என்பதை உணர்ந்த நவநிஷா சிறந்த நேர நிர்வகிப்பு முறையை பின்பற்றி மருத்துவ உளவியல் துறையில் முதுகலை பட்ட படிப்பையும் முடித்திருக்கின்றார். தமது இலக்கில் வெற்றி கண்ட அவர் குத்துச்சண்டையை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் கொண்டிருப்போருக்கு, குறிப்பாக பெண்களுக்கு சில ஆலோசனைகளையும் முன்வைத்தார்.
Not only in boxing, அதில் கிடைச்ச பாடத்தை வந்து நான் என்னோடய லைஃப்லேயும் அப்ளை பண்ணுறேன். ஸோ ஏதாச்சும் ஒன்று நடக்கலைன்னா அடுத்தது என்ன பண்ணலாம். ஸோ இது பர்சனாலிட்டியை நல்லா டெவலப் பில்ட் பண்ணிடுச்சு என்னைய. அதே மாதிரி எல்லா கேர்ள்ஸும் வந்து இது ஒரு ஸ்போர்ட்ஸ்னு எடுத்துக்காமல் எதுவுமே கற்றுக்கிட்டாலுமே அதில் உங்கள் லைஃப் ஸ்கில்லை எப்படி அப்ளை பண்ணலாம் அதை நீங்கள் யோசிச்சாலே நீங்கள் இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பீங்கன்னு நான் சொல்கிறேன்.
தடுத்தல், சண்டையிடுதல், யோகா என பல நுட்பங்கள் கொண்ட இதுபோன்ற தற்காப்பு கலைகள் வலிமை, சகிப்புத்தன்மை, வேகம், சுய கட்டுப்பாடு, ஆன்மீகம் போன்றவற்றை சேர்த்தே போதிப்பதாக நவநிஷா குறிப்பிட்டார். குத்துச்சண்டை தினத்தை முன்னிட்டு Bernama செய்திகளுக்கு வழங்கிய சிறப்பு நேர்காணலின் போது அவர் இத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.